Hi friends, நாம் இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னா டீ கடை கஜடா தாங்க பார்க்குறோம். இது வந்து ஆட்டுக்கால் கேக்கு, மைதா கேக்குன்னுலாம் சொல்லுவாங்க. இது வந்து அப்போ டீ கடையில் நிறைய கிடைக்கும். ஆனால் இப்போ யாரும் செய்கிறதில்ல. அதனால் நம்ம வீட்டிலையே இது மாதிரி ரெடி பண்ணி சாப்பிடலாம். பாருங்க, உள்ளெல்லாம் சூப்பராக வெந்து செம்மையாக இருக்குது பாருங்க. உள்ள நல்லா சாஃப்டாக பஞ்சு போலவும் மேலே நல்லா கிறிஸ்பியாக மொறுமொறுன்னு இருக்குங்க. பார்க்கவே சூப்பராக இருக்குது பாருங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கோம். அதில் 100 கிராம் ஜீனி சேர்த்துக்கலாம். இதை நல்லா பவுட்ரு பண்ணிட்டு வந்துடலாம். நல்லா பவுடர் ஆயிடுச்சு பாருங்க. ஒரு முட்டை உடைச்சது ஊற்றிக்கலாம். இதுலேயே ஊற்றி இதையும் ஒரு ஓட்டு ஓட்டிட்டு வந்துடலாம். ஜீனியோட முட்டையை அடிச்சாச்சு பாருங்க. இதை இப்போ ஒரு பாத்திரத்தில் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்சி ஜாரை கழுவி மட்டும் ஊற்றிக்கிறோம். சால்ட் உப்பு 1/4 ஸ்பூன், பேக்கிங் சோடா கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டாச்சு. அடுத்தது ரவா 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அப்போதான் அந்த மொறுமொறுப்பு கிறிஸ்பியாக கொஞ்சம் நமக்கு கிடைக்கும். ரவா சேர்த்தாச்சு. ரவா சேர்த்ததுக்கப்புறம் ஒரு கலக்கு கலக்கி நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. அடுத்தது ஏலக்காய் ஒரு 4 ஏலக்காய் நல்லா நசுக்கி இதில் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் பொடி இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. அடுத்தது நெய் 1 ஸ்பூன் சேர்த்துக்கிறோம். சேர்த்து நல்லா எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து கலக்கி விட்டுக்கோங்க. இப்போ அடுத்தது மைதா மாவு சேர்த்துக்கலாம். மைதா மாவு 200 கிராம் எடுத்திருக்கேன். அதையும் இதில் சேர்த்து நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். நல்லா ஒன்று சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க.
இது நான் எல்லாத்தையும் நல்லா ஒன்று சேர்த்து பிசைஞ்சு விட்டாச்சு. இந்த பதத்தில் வச்சுக்கோங்க மாவை. இது ஒரு அரை மணி நேரம் ஒரு மூடி போட்டு மூடி ஊற வச்சிருங்க. ஊறினதுக்கப்புறம் நம்ம ஊட்டி சேர்த்துக்கலாம். நல்லா இந்த பதத்துக்கு உங்களுக்கு இருக்கணும் மாவு. கொஞ்சம் தண்ணியாக இருந்துச்சுன்னா வேணா மைதா மாவு சேர்த்துக்கோங்க. இந்த பதத்துக்கு வச்சு மூடி வச்சிருங்க. இப்போ அரை மணி நேரம் ஆயிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். மாவு அரை மணி நேரமாக ஊறினது பாருங்க. கொஞ்சோண்டு நெய் கையில் அப்ளை பண்ணிட்டு, இல்லைன்னா ஆயில் அப்ளை பண்ணிட்டு இந்த மாவை எடுத்து உருண்டை உருட்டி எடுத்து வச்சுக்கலாம். நல்லா மாவு கொஞ்சம் கெட்டியாயிடுச்சு பாருங்க. உருட்டி பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சு ஆயில் ஊற்றிருக்க பாருங்க. ஆயில் கொஞ்சம் நிறைய இருக்கணும். இந்த உருண்டை நல்லா மிதக்க இருக்கிற மாதிரி இருக்கணும். கொஞ்சம் மிதமான தீயிலேயே வச்சு சூடு பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். இப்போ ஆயில் வந்து ரொம்ப ஹீட் ஆகாம கம்மியான ஹீட்லேயே நம்ம இதை போட்டு எடுத்துக்கலாம். இப்போ நான் கம்மியாக செஞ்சுருக்கிறதுனால எல்லா உருண்டையும் இதில் சேர்த்துட்டேன். கொஞ்சம் சின்னதும் பெருசுமா உருட்டி இருக்கேன் பாருங்க. நீங்கள் ஒரே சைஸில் சின்னதை வேணாலும் பெருசு வேணாலும் உருட்டி எடுத்துக்கோங்க. இது வந்து இப்போ உடனே நம்ம கரண்டியை போட்டுறக்கூடாது. கொஞ்சம் நமக்கு உள்ளே வெந்ததுக்கு அப்புறம் தான் நமக்கு கரண்டியை போடணும். இப்படியே கொஞ்சம் மிதமான தீயிலேயே இருக்கட்டும். எண்ணெயை மட்டும் லைட்டாக நனையான அந்த உருண்டையில் அள்ளி ஊற்றுங்க. இப்போ நம்ம பெரட்டி விட்டுக்கலாம். ஒன்று இந்த மாதிரி பெரட்டி பார்த்துட்டு அதுக்கப்புறமா பெரட்டி விடுங்க. எல்லாம் ஒத்தாப்புல செவந்திருக்கு பாருங்க அடியில்.
அப்படியே மிதமான தீயிலேயே வேகட்டுங்க. இன்னும் கொஞ்சம் நேரம் கழிச்சு நம்ம லைட்டாக பரட்டி பரட்டி விட்டோம் அப்படின்னா நமக்கு சூப்பராக ரெடி ஆகிடும். லைட்டாக இது மாதிரி பரட்டி பரட்டி விடுங்க. தானாகவே இது நல்லா விசில் விட்டு வந்திருக்கு பாருங்க. கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் இது மாதிரி நமக்கு விரிசல் விட்டு வரும். நம்ம எதுவுமே பண்ண தேவையில்ல. இது மாதிரி எடுத்து எடுத்து மட்டும் விடுங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வைங்க. ரெடி ஆயிடுச்சு பாருங்க. நல்லா செவந்து வந்துருச்சு. நம்ம இந்த ஸ்டேஜ்லேயே எடுத்துருவோம். வெளியில எடுத்ததுக்கப்புறம் ஒரு கலர் மாறும். அதனால இந்த ஸ்டேஜில் எடுத்துடலாம். நல்லா உள்ளெல்லாம் சூப்பராக வெந்திருக்குங்க. இந்த மாதிரி வெடிச்சிருக்கிறதுனால நமக்கு சூப்பராக உள்ள வெந்திருக்கு. எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்தாச்சு பாருங்க. டீ கடை கஜடா ரெடி ஆயிடுச்சு பாருங்க. பார்க்கவே சூப்பராக அருமையாக இருக்கு. நீங்களும் வீட்டில் இதே மெத்தடில் செஞ்சு பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.